இவன் பேர் தான் ரிச்சர்ட். இவன் எப்பவும் தனியா தான் இருப்பான். ஒரு டைம் இவன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடா ஒரு கை விரலை பாக்குறான். இந்த விரல் ரொம்ப வித்தியாசமானது. ஏன்னா இந்த விரலுக்கு உயிர் இருக்கு. தண்ணியை குடிச்சிட்டு வளரக்கூடிய ஒரு வித்தியாசமான விரல். ரிச்சர்ட்டும் அந்த விரலை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறான். இந்த விரல் எந்த உயிரினத்தோடதுன்னு நெட்ல சர்ச் பண்ணிட்டு இருக்கான். அப்போ சடனா ஜூஸ் அந்த விரல் மேல ஊத்திருது. விரலும் ஜூஸ் குடிக்கிறத பார்த்து ரிச்சர்ட்டும் அந்த விரலை எடுத்துட்டு போய் ஒரு கண்டெய்னர் பாக்ஸ்ல போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிடறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா அங்க அந்த விரல் இல்ல. இங்க இருந்து விரல் எங்க போச்சுன்னு எல்லா இடத்துலயும் தேடுறான். கடைசியில அந்த விரல் ஒரு இடத்துல ஒரு விரல் ரெண்டு விரலா மாறிக்கிறத பார்த்து ரிச்சர்ட்டும் ஆச்சரியப்படுறான். அவனும் அந்த விரலை தொடுறான். அந்த விரலும் அவன் கையை பிடிச்சிக்குது. அந்த விரல் சீக்கிரமாவே வளர ஆரம்பிச்சு கையாவும் மாறிடுது. அதை பார்த்து ரிச்சர்ட் இது எந்த அனிமலோட கையா இருக்கும்னு பார்த்துட்டு இருக்கான். இப்போ இந்த கையை ஃப்ரீசர் பெட்டியில வச்சு பூட்டு போட்டு பூட்டிடுறான். சடனா ஏதோ சவுண்ட் கேக்குதுன்னு பெட்டியை ஓபன் பண்ணி பாக்குறான் ரிச்சர்ட். அங்க அந்த கை இல்ல. அதை நினைச்சு அவனும் ஃபீல் பண்றான். ரிச்சர்ட்டும் நைட் தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஏதோ சவுண்ட் கேக்குதுன்னு டார்ச் லைட் அடிச்சு ஃப்ரீசர் பெட்டியை ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல ஒரு மான்ஸ்டர் இருக்கிறத பார்த்து பயந்து போயிடுறான். அப்பதான் ரிச்சர்ட் புரிஞ்சுக்கிறான் அந்த விரல் மான்ஸ்டரோட விரல்னு. கீழே ஃபுல்லா ரத்த கரையா இருக்கு. திடீர்னு யாரோ டோரை தட்டுறாங்கன்னு ரிச்சர்ட்டும் டோரை ஓபன் பண்றான். ரெண்டு போலீஸ் ஆபீசர் வந்திருக்காங்க. ரிச்சர்ட்டோட எக்ஸ் ஒய்ஃபோட போட்டோவை காட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்களை கொன்னுட்டாங்கன்னு சொல்றாங்க. இது யாருன்னு விசாரிக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. ரிச்சர்ட்டும் எக்ஸ் ஒய்ஃபோட போட்டோ வாங்கி ஃபீல் பண்ணிட்டு டக்குன்னு கதவை சாத்திட்டு உள்ள போயிடுறான். ஆக்சுவலா மான்ஸ்டர் தான் ரிச்சர்ட்டோட ஒய்ஃபை கொன்னு இருக்கும். மான்ஸ்டர் ரிச்சர்ட்டை பார்த்து ஓடி வரதை பார்த்து ரிச்சர்ட் போச்சு நம்ம செத்தோன்னு பயந்துட்டு இருக்கும்போது மான்ஸ்டரும் இவன் பண்ற மாதிரியே பண்ணுது. அப்பதான் ரிச்சர்ட் புரிஞ்சுக்கிறான், ஓ மான்ஸ்டர் நம்மள ஃப்ரெண்டா நினைக்குதுன்னு. ரிச்சர்ட்டும் மான்ஸ்டரை போட்டோ எடுக்கிறான். மான்ஸ்டருக்கு பாப்கார்னா ரொம்ப பிடிக்கும். அதனால மான்ஸ்டரும் பாப்கார்ன் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கு. அப்போ ரிச்சர்ட்டுக்கு பணம் கொடுத்தவங்க கால் பண்றாங்க. ரிச்சர்ட் கோவமா பேசி போனை உடைச்சிடுறான். அதை பார்த்த மான்ஸ்டர் ரிச்சர்ட்டுக்கு கை கொடுக்குது. தனியா இருந்த ரிச்சர்ட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டான்னு ரொம்ப சந்தோஷப்படுறான். ரிச்சர்ட் ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் ஃபாஸ்டா வந்ததுல ரிச்சர்ட் கார் டிரைவரை திடீறான். டிரைவரும் ரிச்சர்ட் பார்த்து கிண்டல் பண்ணிட்டு போயிடுறான். அடுத்த நாள் அவனோட ஃப்ரிட்ஜ்ல கவர்ல கறி இருக்கிறத பாக்குறான். அது யாரோடதுன்னா டிரைவரை மான்ஸ்டர் கொன்னு இருக்கும். இங்க ஒரு பொண்ணு யார் பணம் தரலன்னு இன்டர்நெட்ல பாத்துட்டு இருக்கும்போது ரிச்சர்ட்னு தெரிய வருது. பணத்தை வசூல் பண்றதுக்காக ரெண்டு பேர் ரிச்சர்ட் வீட்டுக்கு வராங்க. அப்போ மான்ஸ்டர் மேல ரத்தமா இருக்கு. ஏன்னா மான்ஸ்டர் அவங்கள கொன்னு இருக்கும். ரிச்சர்ட்டும் அவன் பங்குக்கு அவங்கள கத்தியால குத்தி கொன்னுறான். அப்ப போலீஸ் மறுபடியும் அவன் வீட்டுக்கு வராங்க. அப்போ ரிச்சர்ட்டோட ட்ரெஸ்ல ரத்தமா இருக்கிறத பாக்குறாங்க. ஏன் பிளட்டா இருக்குன்னு கேட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுறாங்க. அவன் தான் யாரையும் கொல்லலையே, எல்லாத்தையும் செஞ்சது அந்த மான்ஸ்டர் தானே, அப்புறம் ஏன் இவனை ஜெயில போட்டிருக்காங்கன்னா ஆக்சுவலா இவன் தான் எல்லாத்தையும் கொன்னு இருப்பான். மான்ஸ்டர் ஸ்டோரி எல்லாம் அவனோட இமேஜினேஷன். இவன் ஒரு சீரியல் கில்லர்.